ஓம் ஸ்ரீ சாய்ரா யூடியூப் நேர்களுக்கு வணக்கம் என்னுடைய ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கும் வணக்கம் என்னுடைய சேனல் வந்து நீங்கள் தப்பாமல் பாருங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எதுக்கு சொல்கிறேன்னாக்கோ உங்களுக்கு டே டு டே ஆக்டிவிட்டீஸில் நிறைய பிரச்சனைகள் வந்து போகும் இல்லையா அதை வந்து உடனடியாக தீர்க்கறதுக்கான பரிகாரங்கள் இருக்குது பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓட வேண்டிய அவசியம் கிடையாது எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது தான் நீங்கள் வந்து சேனல் பார்த்துட்டே வாங்க ஏதாவது ஒரு பரிகாரம் வந்து உங்களுக்கு கிளிக்காயிடும் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சுட்டு செய்யக்கூடிய பரிகாரம்னால் ரொம்ப நல்லா வந்து ஒர்க் அவுட் ஆகும் நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் எல்லாருமே இருந்து வெளியில் வந்துடலாம் தவறான முடிவுக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது இன்னும் வந்து மேலே சொல்லணும்னா ஒரு அம்மாவோ ஒரு சகோதரியாக நான் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்கிறேன் இந்த தீர்வெல்லாம் பார்த்து நீங்கள் பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடுங்க இன்னும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்கெல்லாமும் சொல்லுங்கள் அதாவது நிறைய பேர் வந்து பணப்பிரச்சனைலையும் கடன் பிரச்சனைலையும் கொடுத்த பணம் திருப்பி வராமல் வாழ்க்கையில் வந்து வேலையில வேலையில் ப்ரமோஷன் இல்லாமல் வியாபாரம் விருத்தி அடையாமல் நிறைய இருக்காங்க ரொம்ப வந்து நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க நான் அவங்களுக்கு வந்து ஒன்று சொல்ல விரும்புகிறேன் அதாவது வந்து இது நிஜமாக வந்து ஒரு நிகழ்ச்சி நடந்தது லாஸ்ட் செவ்வாய்க்கிழமை வந்து ஒருத்தங்க வந்து எனக்கு ஃபோன் பண்ணினாங்க பண்ணிட்டு வந்து மேடம் இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து வாழ்க்கையை வாழ பிடிக்கல நான் இனிமேல் வந்து இதான் மேடம் லாஸ்ட்டு உங்கள்கிட்ட இப்போ பேசுகிறது நான் உங்களுடைய எல்லாம் பார்த்து பண்ணிட்டு வரேன் இப்போ நான் வந்து லாஸ்ட்டாக பேசுகிறது எதுக்குன்னாக்கா இப்போ நீங்கள் எனக்கு எதாவது ஒன்று சொல்லுங்கள் நான் எனக்கு பரிகாரம் சொல்லுங்கள் ஒவ்வொரு ஃபோன்லேயாவது சொல்லுங்கள் நான் இதுக்கப்புறமா வந்து உயிர் வாழறதுக்கு நான் விரும்பலை மேடம் எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படின்னாங்க நான் வந்து என்னடா இது இப்படி சொல்கிறாங்களேன்னு யோசித்தேன் நான்லாம் வந்து ரொம்ப நல்ல பொசிஷனில் இருந்து ரொம்ப இப்போ வந்து இதுக்கு வந்துட்டேன் மேடம் என்கிட்ட பணம் வாங்கினவங்க கூட எனக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க பிஸ்னஸ் பிசினஸ் இருந்துட்டு நான் வந்து திருமணம் கூட பண்ணிக்கல என்னோடய வாழ்க்கையில் வந்து இப் என்ன எவ்வளோ நல்ல நிலமையில இருந்தேனோ இப்போ அவ்வளோக்கு அவ்வளோ கீழே போயிட்டேன் கொரோனாக்கு அப்புறமா என்னோட பிஸ்னஸ் எல்லாமே போயிருக்கு மேடம் நான் வந்து எதுவுமே பண்ண முடியல கொடுத்த காசு என்னோடய வெளியில் அவுட்ஸ்டாண்டிங் இருந்த பேமெண்ட் எல்லாம் கொரோனாவுக்கு அப்புறம் வரவே இல்லை எனக்கு வந்து நானும் பிஸ்னஸ் பண்ண முடியலை எல்லாமே ஸ்டக்அப் ஆகி எல்லாத்தையுமே நான் இழந்துட்டேன் மேடம் என்னை சுத்தி இருந்தவங்களும் வந்து என்கிட்ட பணம் காசு இருந்தபோது போது என்னை விட்டுட்டு போயிட்டாங்க நான் வந்து இப்ப வந்து ஒரு அனாத மாதிரி நிக்கிறேன் இனிமே எனக்கு வந்து என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி போன் பண்ணி என்கிட்ட சொன்னாங்க நான் உடனே சொன்னேன் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க எல்லாமே வந்து ஒரு தான் நடக்கும் இப்ப ஏதாவது வந்து உங்களுக்கு ஒரு போராத காலமா இருக்கும் ராசி அனுப்புங்க நான் பாக்குறேன் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து என்னன்னு சொல்றேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க மேடம் நீங்கள் ராசி நட்சத்திரம் பார்த்தா கூட எங்ககிட்ட எந்த பொருளும் வாங்குற நிலமையில் கூட நான் இல்லை மேடம் நீங்கள் எதாவது சொல்லுங்கள் இதுதான் லாஸ்ட் மேடம் இருக்கு நான் சரின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வந்து அவங்களுடைய ராசி நட்சத்திரம் அந்த வந்து ஹீலிங் பண்ணுறதுக்காக அவங்களுடைய ஃபோட்டோ ஒன்று கேட்டேன் நான் அவங்க சொன்னாங்க நான் ஃபோட்டோ அனுப்புகிறேன் மேடம் நீங்கள் பாருங்கள் பார்த்து ஹீலிங் பண்ணி எனக்கு கொஞ்சம் கொடுங்க நான் வந்து நான் சொன்ன உடனே அவங்க இப்போ எந்த தவறான முடிவும் போயிடாதீங்க ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்க தயவு பண்ணி வெயிட் பண்ணுங்க நான் மெடிடேஷன் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன் ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கே உங்களுக்கு வந்து மெடிடேஷன் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொன்னேன் அப்போ அவங்க சொன்னாங்க மேடம் நான் ஒரு வாரம் வெயிட் பண்ணுறேன் மேடம் இவ்வளோ நாள் வந்து வெயிட் பண்ணேன் எனக்கு ஆனால் நான் வந்து எனக்கு ஏதாவது மிராக்கலாம் நடந்தால் நான் இந்த இதுலேருந்து மீள முடியாது மேடம் அப்படின்னு நான் அவன் வந்து உடனே சொன்னேன் அவங்க சொன்னேன் வாட்டோவை பார்த்தாக்க அப்படியே நானே அதிர்ச்சி அடைஞ்சேன் என்னன்னாக்க இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி இதே இப்போ லேடி கிட்டக்க வந்து அவங்க என்ன ஒரு ஏழு எட்டு வயசு பெரியவங்களா இருப்பாங்க இதே லேடி கிட்ட நான் வந்து ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணேன் அங்கே அந்த ஒரு வேலைக்காக நான் அட்டன் பண்ணேன் அவங்க ஒரு பெரிய கம்பெனிக்கு ஓனராக இருந்தாங்க அவங்க வந்து அவங்களுடைய கான்ஃபிடென்ஸு அவங்க வந்து கம்பெனி நடத்துகிற விதம் அவங்களுடைய ஸ்டைலு கோல்டன் ஸ்பூனில் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி இருந்தாங்க நான் வந்து எதேச்சியா நான் வந்து அவங்க ஃபோட்டோவை பார்த்தவன்தான் என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சுது அந்த அந்த கம்பீரம் எல்லாத்தையும் பார்க்கும்பொழுது நானே வந்து அப்போ வந்து ஒரு இன்ஸ்பயர் ஆனேன் இன்ஸ்பயர் ஆகிட்டு அவங்க வந்து என்ன எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஏஜ் எனக்கு கம்மியாக இருக்கிறதுனால அவங்க பொஸ் அவங்களுடைய கம்பெனியில் அவங்க போட்டிருந்த பொசிஷனுக்கு வந்து நான் சூட் ஆகலை அப்போ அவங்க பேசும்போது அரை மணி நேரம் இன்டர்வியூ நடந்தது அவங்க கிட்ட டைரெக்டாக பேசுகிற பா இது கிடச்சிது எனக்கு வாய்ப்பு பேசிகிட்டு இருக்கும்பொழுது அவங்களுடைய ஸ்டைலெல்லாம் பார்த்துட்டு நல்லா வந்து இன்ஸ்பயர் ஆகிட்டு இந்த மாதிரி நம்ம கூட வந்து ஒரு நாள் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ஃபிடன்ஸோட நான் வெளியில் வந்தேன் அதுக்கப்புறம் நான் வந்து வேற கம்பெனியில் ஒர்க் பண்ணி நான் செட்டில் ஆகிட்டேன் இவங்க வந்து அந் அந்த லேடியோட ஃபோட்டோ வந்து என்கிட்ட வந்தது வந்து எனக்கு அப்படியே ஸ்டன் ஆயிட்டேன் எனக்கு அவங்க பெரிய கோடீஸ்வரியா இருந்தாங்க பெரிய கோடீஸ்வரி அவங்களுடைய ஸ்டைல் இது இப்ப வந்து இப்ப கூட வந்து அவங்களுக்கு அந்த கம்பீரம் இருந்ததே தவிர அவங்களுக்கு ஏஜ் ஆயிடுது இல்லையா அதனால இருந்தாங்க எப்படி வந்து இவங்க இப்படி ஆக முடியும்னு சொல்லிட்டு உடனடியா வந்து நான் அவங்களுக்கு ஒரு போன் பண்ணேன் அதுதான் வந்து இறைவனோட இதுங்கிறது இறைவன் வந்து எங்க நம்மளை கனெக்ட் பண்றா பாருங்க உடனடியா நான் போன் பண்ணி நான் உங்க கம்பெனிக்கு இன்டர்வியூக்கு வந்தேன் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா இருக்காதான்னு எனக்கு தெரியல பட் நான் வந்து அரை மணி நேரம் அட்டன் பண்ணிட்டு உங்களை பார்த்து நான் இன்ஸ்பயர் ஆகி நான் நானும் ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரணும்னு நான் அப்போ நினச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க எப்படி வந்து இது உங்களுக்கும் எனக்கும் வந்து இப்படி வந்து ஒரு கனெக்ஷன் வரும் அவங்களுக்கும் வந்து ஒரு ஆச்சரியம் நடந்தது இதுக்கு வந்து என்ன பண்ணணுங்கிறத வந்து நான் மெடிடேஷன் பண்ணி பொழுது ஒரே ஒரு மந்திரம் தாங்க அவங்களுக்கு நான் சொல்லி கொடுத்தது ஒரே ஒரு மந்திரம் தான் எனக்கு மைண்டில் வந்தது லலிதம் லம்போதரம் இதுதான் அந்த மந்திரம் இது வந்து லலிதம் மந்திரம் லலித மந்திரத்துக்கு வந்து பயங்கர பவர் ஜாஸ்தி லலிதம் லம்போதரம் அதாவது விநாயகரோட சம்மந்தப்பட்டது இது வந்து திருஷ்டி தடங்கள் சக்தி ஏதாவது யாராவது கெட்டது பண்ணினாங்க எதுவாக இருந்தாலும் வந்து தடையை நீக்கிட்டு நமக்கு வந்து மட திறந்த வெள்ளம் மாதிரி பணம் வரும் அதோட இல்லாம நமக்கு வந்து விநாயகரோட அருள் லலிதம் லலிதாம்பிகையோட அருள் எல்லாமே கிடைக்கும் இதை வந்து அவங்க வந்து ஆயிரத்தி எட்டு தடவை டெய்லி சொல்லணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு மைண்ட்ல வந்து அவங்களுடைய நான் என்ன பண்ணினேன்னா அடுத்த நாள் புதன்கிழமை இல்லையா அதனால நான் அவங்களுக்கு உடனடியாக போன் பண்ணி இன்னைக்கே வந்து நீங்க இதை ஸ்டார்ட் பண்ணிடுங்க இந்த லலிதம் லம்போதரம் மந்திரத்தை வந்து நீங்க நூத்தி எட்டு இருந்து ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லிட்டே இருங்க அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு சொல்லியாச்சு புதன்கிழமை வந்து விநாயகருக்கு வந்து ரொம்ப விசேஷமான நாள் அதனால புதன்கிழமை வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவசரமா உங்களுக்கு பண்ணி நான் வந்து சொல்லியாச்சு இந்த லலிதம் மந்திரத்துல லலிதாம்பிகை அதாவது அழகு லலிதாம்பிகை விநாயகர் அதோட இல்லாம உங்களுக்கு வந்து பீஜ மந்திரமா அடங்கியிருக்கு லலிதம் லம்போதரம் ஓகேவா இந்த இதை வந்து நான் அவங்களுக்கு போன்ல சொல்லி இதை வந்து நீங்க ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்க ஃபுல் கான்சன்ட்ரேஷனோட சொல்லுங்க அப்படின்னு நான் சொல்லி கொடுத்தேன் அதாவது செவ்வாய்க்கிழமை அவங்க என்கிட்ட சொல்றாங்க புதன்கிழமை காலம்பரை சொல்ல சொல்லி சொன்னேன் விநாயகருடைய மந்திரம் வந்து எப்போ வேணாலும் சொல்லலாம் மனசுக்குள்ளேயே சொல்லிட்டே கூட இருக்கலாம் அதுக்கப்புறம் நான் சொன்னேன் ஆயிரத்தி எட்டு தடவை முடிஞ்சுட்டுனா கூட மனசுக்குள்ளேயே சொல்லிட்டே இருங்க ஏன்னா உங்க பிரச்சனையோட வீரியம் வந்து உங்களுக்கு தான் தெரியும் அது சீக்கிரமா க்யூர் ஆகணும்னா நீங்க சீக்கிரமா வந்து அதோடைய பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வரணும் இல்லையா அதனால் நான் சொன்னேன் நீங்கள் வந்து பண்ணுங்கள் பண்ணிட்டே மனசுக்குள்ளேயே சொல்லிட்டே இருங்க ஒரு மிராக்கள் கம்பல்சரி நடக்கும் நீங்கள் வந்து டெடிக்கேஷனோட சொன்னிங்கன்னா ஒரு மிராக்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அஷூரன்ஸ் கொடுத்தேன் அதாவது வந்து இதுக்கு ரெண்டே நாள் தான் இது நடந்தது இது நடக்கும்போது இவங்க சொன்னாங்க சரி மேடம் அது வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் எதுவுமே இது பண்ணக்கூடாது கெட்ட முடிவு எதுவும் எடுக்கக்கூடாது எதா இருந்தாலும் மைண்ட் டிஸ்டர்ப் ஆச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் இது பண்ணிட்டேன் இவங்க என்ன பண்ணாங்க அவங்க வீட்டில் இருக்கிற சின்ன விநாயகர் ஒன்றத்துக்கு அபிஷேகம் பண்ணி இந்த லலிதா மந்திரத்தை புதன்கிழமை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க டெய்லி ஆயிரத்தி எட்டு தடவை மூணாவது நாள் அதாவது வந்து புதன்கிழமை ஸ்டார்ட் பண்ணாங்க புதன் வியாழன் வெள்ளி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அவங்க கிட்டங்க போன் வந்தது மேடம் நான் வந்து உங்களுக்கு வந்து இப்போ ஒரு ஆயிரத்தி இரநூறு ரூபாய் அனுப்பியிருக்கேன் மேடம் நாங்கள் எதுக்கு அனுப்பினீங்க உங்ககிட்டயே இல்லையே எது கடன் வாங்கி அனுப்பினீங்கன்னு கேட்டேன் உடனே சொன்னாங்க மேடம் நீங்க எப்படி வந்து நான் மிராட்டில் நடந்ததுன்னு தெரியாது ஒருவேளை வந்து நீங்கள் என் கம்பெனிலேயே இருந்திருந்தீங்கன்னா கூட நான் உங்களோடைய இருந்து நிறைய வந்து இந்த கம்பெனியை மூடி இருக்க வேண்டிய நிலைமை கூட எனக்கு வந்திருக்காது என்னன்னாக்க அவங்களுக்கு என்னைக்கோ கொடுக்க வேண்டிய பணம் ரெண்டு லட்சம் ரூபாய் அவங்க வீடு தேடி வந்து ஒருத்தங்க குடிச்சிட்டு போகணும் அதாவது அவங்க பிஸ்னஸ் பண்ணியிருந்த காலத்துல எப்போவோ ஒருத்தங்க வாங்கினவங்க வந்து அது வரைக்கும் பணத்தை கொடுக்காம இருந்தவங்க இப்போ கேள்விப்பட்டு அவங்க கஷ்டத்தில் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டு அவங்க வாங்கின அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் அக்கௌண்ட் வந்து கையில் கொடுத்துருக்காங்க இதை வந்து என்னன்னாக்கா அவங்க வந்து கேஷு கொஞ்சமும் கொஞ்சம் அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டையும் கேட்கறதுக்காக வந்திருக்காங்க அது அப்படியே வந்து அவங்க கேட்கும் பொழுது எனக்கு அப்படியே புல்லரிச்சு போயிடுது இந்த லலிதம் லம்போதரத்துல வந்து லலிதம்மோ லலிதம்ங்கிறது வந்து லலிதாம்பிகை அழகு அதோட இல்லாமல் லம்போதரம் வந்து விநாயகர் உங்களுக்கே தெரியும் அதோட பீஜ மந்திரம் இழஞ்சிருக்கிறதுனால அது சூப்பரான பவர் வந்து அது ஒர்க் பண்ணும் அதை அவங்களுக்கு உடனடியாக ஒர்க் பண்ணியிருக்கேன் அவங்களும் டெடிக்கேஷனோட சொல்லியிருக்காங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பாவம் மனசுக்குள்ளே சொல்லிட்டே இருந்திருக்காங்க ஒரு டூ டேஸு இந்த நம்பிக்கை தான் வந்து அவங்களுக்கு வந்து கை கொடுத்துருக்கு உடனே வந்து அவங்க என்ன பண்ணினாங்க எங்கிட்ட இருக்கிற பஞ்சலோக விநாயகரும் ஓபல் கணேஷ்க்கும் ஆர்டர் பண்ணாங்க ஓப்பல் ஓபல் ஸ்டோனுங்கிறது வந்து சுக்கரனுக்குரியாது அதுக்கும் இதுக்கும் சேர்த்து அபிஷேகம் பண்ணி அந்த தனியை தெளித்தா அமோகமான பணம் வரும் பிரச்சனையே இருக்காது எந்த தீய சக்தியும் நம்மளை நெருங்க முடியாது அதாவது கவசம் மாதிரி இருக்கும் இதை வந்து அவங்க வந்து எங்கிட்டருந்து வாங்கி இம்மிடியேட்டாக வந்து நான் சொல்யூஷனுக்கு வந்துடுவேன் இப்போவே நான் ஏதாவது ஒரு சின்ன பிஸ்னஸ் ஆரம்பித்து நான் வந்துடுவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது நீங்கள் வந்து எனக்கு எ எந்தெந்த பொருள் அப்பப்போ எனக்கு சொல்லுங்கள் நான் எல்லா பொருளையுமே நான் உங்ககிட்ட வாங்கிக்கிறதுக்கு இருக்கேன் தயவு பண்ணி வந்து மேடம் எனக்காக ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து எங்கிட்ட க வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க எனக்கும் வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது அதனால நீங்களும் சொல்லுங்கள் உங்களுக்கு ஓப்பல் கணேஷோ இல்லை வந்து பஞ்சலோக விநாயகரோ வேணும்னாக்க உங்கள் குடும்பத்தாரோட பேர் ராசி நட்சத்திரம் கொடுங்க எல்லாரோட பேருக்கும் அது கனெக்டிவிட்டி ஆகும் அந்த எனர்ஜி லெவலு அது பரம்பரை பரம்பரையாக வேற யூஸ் பண்ணலாம் வீட்டில் வந்து பிரச்சனைங்கிறதே வராது இதுதான் பிரச்சனையே வராமல் நம்மளை பாதுகாத்துக்கிறது தான் வந்து புத்திசாலித்தனம் எப்பவுமே வந்து பிரபஞ்ச சக்தியை நம்புங்க கடவுளை நம்புங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு எல்லாத்துலேயுமே சக்சஸ் கிடைக்கும் எல்லா பிரச்சனைல வெளியில் வெளியில வருவீங்க ஒண்ணுமே என்கிட்ட இப்ப சாமான் வாங்க முடியலன்னா கூட லலிதம் லம்போதரத்தை வந்து சொல்லுங்க மனசுக்குள்ள சொல்லுங்க பேசும்போது மனசுக்குள்ளேயே சொல்லிட்டே இருங்க டெய்லி நூத்தி எட்டு எட்டுல இருந்து ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்க ஒரு பத்து நிமிஷம் வந்து கடவுளுக்காக ஒதுக்குங்க இன்னும் மேல டிப்ஸ் வேணும்னா மாலா சாண்டி வென் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க உங்களுடைய ஆன்மீக பொருள் எதாவது வேணும்னா பேரராசி நட்சத்திரம் உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத வாட்ஸ்அப்ல அனுப்புங்க ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் ஏதாவது தலைமுடி வளர்கிறதுக்கு இயற்கை டைமங்குக்கு முட்டி வலி முழங்கால் வலிக்கு சுகருக்கு எதுக்கு வேணும்னாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்குலாம் சொல்லுங்கள் எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடலாம் நன்றி வணக்கம்